ஹலோ, வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரிவீல் ஆகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஆர்சிபியில் வந்து பார்த்தீங்கன்னா லுங்கி இங்கிடி அண்ட் நம்மளுடைய ஜாஸ் ஹேசல்வுட் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இன்ஜூரி வந்து மிகப்பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. இதில் லுங்கி இங்கிடியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் ப்ரைஸில் தான் ஆர்சிபி வாங்கியிருந்தாங்க. அவருக்கும் இன்ஜுரி ப்ளஸ் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் பேஸ் பவுலருக்கான நீட் நமக்கு பெருசாக கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஜாஸ் ஹேசல்வுட், துஷாரா ஸோ அப்படின்னு சொல்லி ஓவர்சீஸ் பேஸ் பவுலர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் நம்ம வந்துட்டு நீட்டாக செட்டில் ஆகிருக்கிறோம். ஸோ அதனால் வந்துட்டு if Lungi Ngidi வந்துட்டு அந்த இடத்துல ஆடல அப்படின்னா அந்த இடத்துல SHARDUL THAKUR உள்ளே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ லுங்கி இங்கிடி வந்துட்டு ஓவர்சீஸ் பேஸ் பவுலர் ஈஸியாக வந்து ஜாஸ் ஹேசல்வுட் இல்லை அப்படின்னா துஷாராவை நம்ம வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணிட்டு போயிடலாம். பட் அந்த இடத்துல வந்துட்டு இந்தியன் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ராஷிக் சலாம்தார் அவர் வந்துட்டு இருக்கிறாரு டெத் பவுலிங் அப்படிங்கிற அந்த விஷயத்தில். ரொம்ப ஷாக்கிங்காக வந்துட்டு SHARDUL THAKUR இந்த வருஷம் அன்சோல்டாக இருந்தார். ஷர்துல் தாக்கூரால் பவுலிங் மட்டும் கிடையாது, நமக்கு பேட்டிங் அப்படிங்கிறதுலையும் மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மைல் இருக்குது. ஸோ புவி அண்ட் ராசிக் சலாம்தார் அப்படிங்கிற அந்த ஒரு காம்பினேஷன் இருக்கும்போது ஷர்துல் தாக்கூரும் உள்ளே இருந்தார் அப்படின்னா நமக்கு லோயர் டவுன் the ஆர்டரில் ரன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ராசிக் சலாம்தார் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அவர் வந்து பவுலிங் தான் போடுவாரே தவிர நமக்கு வந்து ரன்ஸ் அப்படிங்கிறத அடிச்சு கொடுக்க மாட்டார். பட் SHARDUL THAKUR அப்படி கிடையாது, அவர் ஒரு ஆல்ரவுண்டர். ஆல்ரெடி வந்து இன்டர்நேஷ்னல் சைடில் ஷர்துல் தாக்கூருக்கு 50s இந்த மாதிரியான விஷயங்கள் அதெல்லாமே இருக்குது. ஸோ நீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ரன்ஸும் நமக்கு அடித்து டீமை வந்துட்டு ஒரு நல்ல ஸ்டேபிளான ஸ்டேட்டுக்கு கொண்டு போவார். அதனால் கண்டிப்பாக அவர் ஐபிஎல்ல 50 அடிப்பாருன்னு நான் சொல்லலை. ஒரு 20 ரன் 30 ரன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயம் மேக்ஸிமம் ஒரு 30 ரன்ஸு, ஸோ மினிமம் வந்துட்டு ஒரு 15 to 20 runs அடிச்சு கொடுத்தா கூட டீமோட விக்ட்ரி அப்படிங்கிற அந்த ஒரு காஸ்க்கு இது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஷர்துல் தாக்கூரை ஆர்சிபி அவங்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட் லிஸ்ட்டில் வைக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ போயிட்டு இருக்கிற விஷயம். ஸோ லுங்கி இங்கிடியோட இடம் அப்படின்னா ஜாஸ் ஹேசல்வுட் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு இடத்துல ஸோ SHARDUL THAKUR ரீப்ளேஸ்மெண்ட் லிஸ்ட்டில் வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னொரு இடத்துல வந்து பேட்டிங் பிளேயரோட விஷயமும் வந்துட்டு பெருசாக வந்துட்டு இருக்கு. பட் அதோட அனலைஸ் அப்படிங்கிறது பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நான் நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுறேன். இப்போ SHARDUL THAKUR லுங்கி இங்கிடியோட இடத்துல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்தால் அது ஆர்சிபிக்கு எஃபெக்டிவாக இருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, take care and bye bye.